Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஜூலை மாத தேய்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாடு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை இப்படி வழிபட்டு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். நமது முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு அந்த 16 வகை செல்வங்கள் பெற்று வாழணும் ஒவ்வொரு அந்த தம்பதிகளும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்க. அந்த 16 செல்வங்களும் நம்மளுக்கு இருக்கோ இல்லையோ, நம்மளுக்கு அந்த குழந்தை செல்வம் அதில் ஒன்று குழந்தை, அந்த புத்திர பாக்கியம் அப்படின்றது மிக மிக அவசியமான ஒரு செல்வமாகும். எத்தனையோ பேருக்கு இந்த குழந்தை செல்வம் அப்படின்றது கிடைப்பது கிடையாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக குழந்தைக்காக ஏங்கி தவிப்பார்கள். அவர்கள் எல்லாம் இந்த தேய்பிறை அஷ்டமியில் நம்ம சொல்கிற மாதிரி இந்த முறையில் நீங்கள் வழிபட்டு பாருங்கள் காலபைரவரை. நிச்சயமாக விரைவிலேயே உங்களுக்கு அந்த புத்திர பாக்கியத்தை கொடுப்பார் காலபைரவர். அந்த வழிபாட்டை எப்படி செய்வது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானின் ஒரு அவதாரம் தான் இந்த காலபைரவர். காலபைரவரை நீங்கள் வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டம், கவலை, துன்பம், அது மட்டுமல்லாமல் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு வழிகாட்டுவார் காலபைரவர். அந்த பிரச்சனைகள் அனைத்தும் பைரவரை வணங்கும் பொழுது அது படிப்படியாக குறைந்து உங்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஒரு மன தெளிவையும் கண்டிப்பாக கொடுப்பார். யம பயத்தை நீக்குவார், மன பயத்தை நீக்குவார். ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீருவதற்கு ஒரு கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவர் தான். அதனால் அந்த பைரவருக்கு உகந்த அந்த தேய்பிறை அஷ்டமி மிக மிக விசேஷம். வளர்பிறை அஷ்டமியும் இருக்குது, தேய்பிறை அஷ்டமியும் இருக்குது. தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் பைரவரை வணங்கி நம்ம சொல்கிற இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை நிச்சயமாக அருள்வார் காலபைரவர். ஏன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட வழிபாடு பார்த்தீங்கன்னா குழந்தை வரத்துக்காக இருக்கக்கூடிய ஒரு வழிபாடு. இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக குழந்தை செல்வம் உங்கள் கைகளில் தவழும். எத்தனையோ பேர் அந்த குழந்தை செல்வத்திற்காக பல வருடங்களாக தவித்து கொண்டு இருப்பார்கள். எங்கெங்கோ போய் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக அலைவாங்க. அந்த மந்திரங்கள், பரிகாரங்கள் இந்த மாதிரி எல்லா கோவில்களுக்கும் சென்று வருவார்கள். யார் என்ன பரிகாரம் சொன்னாலும் அதையும் செய்து பார்ப்பார்கள். இதெல்லாம் செய்தாலுமே ஒரு சிலருக்கு அந்த புத்திர பாக்கியம் அப்படின்றது அமைந்து வராது. ஆனால் நம்ம இன்று சொல்லக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு கால பைரவர் வழிபாட்டை நீங்கள் செய்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம், குழந்தை வரத்தை கொடுப்பார் காலபைரவர். இப்போ இந்த ஜூலை மாத தேய்பிறை அஷ்டமி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. அன்று முழுவதுமே அஷ்டமி திதி தான். அதனால் அன்று நீங்கள் காலபைரவரை இந்த வழிபாடு செய்து நீங்கள் வணங்கலாம். காலை அல்லது மாலை, அது உங்களுடைய விருப்பம். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால நீங்கள் இந்த தேய்பிறை அஷ்டமியை தவற விடாதீங்க.
இப்போ அந்த பரிகாரம் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து 6 தேய்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் வந்து செய்ய வேண்டும். அது சிவாலயங்களில் இருக்கக்கூடிய பைரவ சன்னதியில் சென்று இந்த பரிகாரத்தை, இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் வந்து செய்யணும். அதாவது சிவன் கோவில்களில் கண்டிப்பாக காலபைரவர் அந்த ஒரு சந்நிதி வந்து இருக்கும். அந்த இடத்துல தான் நீங்கள் வந்து செய்யணும். இந்த பைரவ மூர்த்திக்கு நீங்கள் வந்து செவ்வரளி மாலை கண்டிப்பாக இந்த வழிபாட்டிற்கு வந்து தேவை. செவ்வரளி மாலையை நீங்கள் வாங்கிக்கிறங்க. அர்ச்சனை செய்வதற்கு இந்த தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் வந்து அர்ச்சனைக்கு வாங்கிக்கிறங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சகஸ்ரநாம அர்ச்சனை வந்து நீங்கள் வந்து செய்யணும். நம்ம கேள்விப்பட்டிருப்போம் லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்லாம். இந்த சகஸ்ரநாம பூஜை அந்த அர்ச்சனை அப்படின்னா அந்த கடவுள், எந்த கடவுளை நாம் வந்து வணங்குகின்றோமோ அந்த கடவுளுக்குரிய 1000 நாமாவளிகள், 1000 அந்த திருநாமங்களை வந்து நம்ம சொல்லி அந்த அர்ச்சனை செய்வது தான் அந்த சகஸ்ரநாம அர்ச்சனை அப்படின்றது. இது வந்து நீங்கள் கோவிலில் இருக்கக்கூடிய ஐயரை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்களே கூட வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அது என்ன அப்படின்றத அவங்கக்கிட்ட போய் நீங்கள் கேட்டு பாருங்கள். பைரவர் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள். அவங்க செய்ய அந்த வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த புக்கு கூட கிடைக்கும், அந்த பைரவருக்குரிய சகஸ்ரநாம அந்த புக்கு, அதை வாங்கி நீங்களே பைரவர் சன்னதியில் அமர்ந்து நீங்கள் வந்து அதை வந்து அந்த திருநாம வழிகளை, அந்த 1000 திருநாமங்களை நீங்கள் வந்து சொல்லலாம். சொல்லி மனமாற பிரார்த்தனை செய்து நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வந்து காலபைரவரை வந்து வழிபட வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் 6 தேய்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் வந்து இதை தொடர்ந்து செஞ்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக காலபைரவர் உங்கள் குடும்பத்திற்காக ஒரு வாரிசை கண்டிப்பாக கொடுப்பார். உங்களுக்காக அந்த ஒரு குழந்தை பாக்கியத்தை நிச்சயமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுப்பார். அதனால் இதை வந்து மனம் மாற நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வழிபாடு மிக மிக சக்தி வாய்ந்த வழிபாடு. உங்களுக்கு நிச்சயம் புத்திர பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. அதனால் இந்த தேய்பிறை அஷ்டமி, இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். அல்லது இதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த தேய்பிறை அஷ்டமிக்கு வேண்டுமானாலும் இதை ஆரம்பித்து 6 தேய்பிறை அஷ்டமிக்கு இந்த மாதிரி வழிபாடை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. நீங்கள் ஒரு முறை தேய்பிறை அஷ்டமியில் இதை செஞ்சுட்டு அடுத்த வளர்ப்பிறை அஷ்டமியில் இதை செய்யக்கூடாது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் மட்டும்தான் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணும். தொடர்ந்து 6 மாதங்கள் 6 தேய்பிறை அஷ்டமிக்கு இதை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக காலபைரவர் மனம் குளிர்ந்து உங்களுக்கு வந்து அந்த ஒரு முறை 2 முறை செய்யும் பொழுதே நிச்சயமாக அந்த புத்திர பாக்கியத்தை வழங்கி விடுவார். இது வந்து ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பைரவர் வழிபாடு. தொடர்ந்து மனம் உருகி நீங்கள் வந்து காலபைரவரை வணங்க வேண்டும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மனமாற வழிபடுறீங்களோ இந்த சகஸ்ரநாம வழிபாட்டை அர்ச்சனையை செய்து அந்த அளவுக்கு விரைவிலேயே இந்த 6 மாதத்திற்குள்ளாகவே உங்களுக்கு வந்து காலபைரவர் அந்த குழந்தை வரத்தை கொடுத்து விடுவார். முயற்சி பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.